ஒரு அழகான குட்டி கேரளா ஸ்டைல் ஃபார்ம் ஹவுஸோட அஞ்சு ஏக்கரில் ஒரு தென்னந்தோப்புன்னு விலைக்கு வந்திருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸோட யாராவது தோப்பு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வீடியோ முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஏதாவது வீடியோ போடும்போது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. மொத்தம் வந்து அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. காப்பு பார்த்தீங்கன்னா அசந்து போயிருங்களுக்கு. எந்த மரத்தை பார்த்தீங்கன்னா நல்லா பேர்ச்சம்பளை கொத்தோட்டுறவங்க எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. கன்னி மூலையில் வந்து நல்லா கேரளா ஸ்டைலில் பாருங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்களா, அப்படியே வந்தால் போன உட்கார கார் இருக்கல ஜம்முன்னு வச்சு அப்படி அருமையாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு நல்லா ஓடு ஓட்டது தான். தோட்டத்துக்கு வந்து மொத்தம் ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. கன்னி மூலையில் கேரளா ஸ்டைல் ஃபார்ம் ஹவுஸு, அப்படியே கிழக்கோட்டில் தமிழ்நாடு ஸ்டைல் ஃபார்ம் ஹவுஸு. வந்தால் போனால் தங்குறதுக்கு ஜம்முன்னு ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் ஆச்சு உங்களுக்கு வந்துட்டு. இந்த தோட்டத்துக்குள்ளைங்க மொத்தம் வந்து முந்நூற்றம்பது மரம் இருக்குது. ஓகேங்களா? ஒரு ஏக்கருக்கு எழுபது மரம் போட்டுக்கலாம். இரநூத்தி ஐம்பது மரம் பெரிய மரம், மீதி எல்லாமே சின்ன மரம். பாருங்க காப்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மரத்தை பார்த்துறீங்களா? பாருங்க இந்த மேகோடு மரத்தை பாருங்க, ஜூம் பண்ணி கேட்டுருங்க இது. அப்புறம் பாருங்க இது. நீங்கள் எதை பார்த்தீங்கன்னாலும் சரி காப்பு வந்து அருமையான ஒரு காப்பு. அந்த அளவுக்கு பராமரித்து ஜம்முன்னு வச்சுருக்கிறாங்க. நல்ல காப்போட சூப்பரான தோப்பு இது வந்துட்டு. தென்னந்தோப்பெல்லாம் ஓகே, காப்பெல்லாம் ஓகே தான். இதுக்கு தண்ணி என்ன பண்ணுறது தானே கேட்குறீங்க. இங்கே பாருங்க, அறுபது அடி கிணறு. அந்த அறுபது அடி கிணத்துல தண்ணி பார்த்தீங்களா மேலே எப்படி இருக்குங்கிறது. இது பத்தாத அஞ்சு ஏக்கருக்கு, இது இன்னும் பத்து ஏக்கர் சேர்ந்து வேணாலும் வாங்கி. பக்கத்தாலேயே வந்து அஞ்சு ஹெச்பியில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. அது கிணத்து பக்கத்தாலே இருக்குது. நல்ல தண்ணி சௌகரியம் இருக்க மாதிரி ஒரு செழிப்பான ஒரு ஏரியா. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எல்லாமே. நம்ம வீடியோவில் எப்பவுமே வந்து காட்டுறது ஒன்று பார்க்குறது ஒன்றும் இருக்காது, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து திருமூர்த்தி மலையிலேருந்து தண்ணி வந்துருங்க. வாக்கியா தண்ணி வாயிற மாதிரி ஏரியா பாருங்கள். எல்லா மரத்துக்கு பாருங்க, எல்லாம் ஜம்முன்னு தண்ணி விட்டு எப்படி பராமரிச்சு பாருங்க. பார்த்தாலே தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியோட்டு இருக்குமா ஜம்முன்னு. தார் ரோட்டில் இருந்து ரெண்டாவது காடுங்க, ஜலமூலையில் தடஞ்சேருது. நல்லா பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக வச்சிருக்காங்க. வேறு எல்லாம் மரத்தெல்லாம் பராமரித்து சுத்த வத்தமாக அப்படியே சுண்ணாம்பு அடிச்சு எப்படி வச்சிருக்காங்க. சுற்றி முற்றி நல்லா செழிப்பான ஒரு ஏரியாங்க. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு பிடிக்குமாக்கு. இந்த தோட்டத்துக்குள்ளே மொத்தம் ரெண்டு போர் இருக்குதுங்க. ஒன்று சப் மோட்டாரு, இன்னொன்று வந்து கம்பர்சன் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. ரெண்டுலேயுமே தண்ணி இருக்குது. தண்ணி இருக்கிறதுனால தான் வந்து ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இந்த மாதிரி இருந்தாலே வந்து நல்லா அருமையான ஒரு சோர்ஸ். இந்த தோப்போட விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க, ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வெறுங்காடே வந்துட்டு இன்றைக்கி நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே தான். நாற்பது லட்ச ரூபாய்க்கு கீழே நல்ல தடை சௌகரியத்தோட தோப்பே வாங்க முடியாது. அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு மொத்தமாக சேர்ந்து ரெண்டரை கோடி. வந்தால் போனால் தங்குற சாலை சௌகரியத்தோட கிணறு சர்வீஸோட இவ்வளோ பட்ஜெட்டில் பெஸ்ட்டு ஃபார்ம் யாருனாலையும் கொடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு இந்த தோப்பு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். மாதமான கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் வர மாதிரி ஒரு சூப்பரான தோப்பை வந்து உங்களுக்காக காமிச்சிருக்கிறேன்.